ஒரு தம்பி வந்து ஒரு கேள்வி எழுதியிருக்காரு. அண்ணா, ஆணுறுப்பு சதை போட நான் என்ன பண்ணணும் அண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. நிறைய பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆணுறுப்பு வந்து அப்படியே சின்னதாகிடும். கம்பி மாதிரி தம்பி இருந்தால் பிறகு என்ன பண்ணுறது, அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அடிக்கடி கைப்பழக்கம் பண்ணுறவங்க, ஆணுறுப்பை சேதாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து ஆணுறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடும். சில நேரத்தில் சுருங்கிடும். நிறைய தோல் மட்டும்தான் அங்கே இருக்கும், உள்ளே இருக்கிற ஆண் தண்டு இருக்காது. ஆண் தண்டு காணாமல் போச்சு டாக்டர் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் உண்டு. அப்போ அந்த ஆண் தண்டை வந்து மறுபடியும் பருக்க செய்யணும் அப்படின்னா வந்து ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய எரெக்டைல் டிசீஸ், ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய ஸ்பாஞ்ச் டிசீஸ், ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய கார்போசா காவர்னோசான்னு சொல்லக்கூடிய சிலிண்டர், அதெல்லாம் வந்து நல்ல சரியான முறையில் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஆணுறுப்பில் வந்து சென்சேஷன் இருக்கும். நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம், செக்ஸ் பண்ணுறப்ப அந்த உச்சகட்ட இன்ப நிலையை அனுபவிக்க முடியல டாக்டர், விந்து வந்ததே தெரியலை அப்படி சொல்லக்கூடியவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த விந்து வந்து வெளியில் வந்து விழுகிறப்போ ஒவ்வொரு அந்த விந்து வந்து வேகமாக பாயக்கூடிய நிலையில் இருக்கணும், பீச்சி அடிய அடிக்கக்கூடிய நிலையில் இருக்கணும். அந்தளவுக்கு வந்து ஒரு ஃபோர்ஸ் வந்து ஆணுறுப்பில் இருக்கணும் அப்படின்னா ஆணுறுப்பில் சதை போட்டிருக்கணும். ரெகுலராக நைட் ஷிஃப்ட்டு போகிறவங்களுக்கு ஆணுறுப்பு சுருங்கிரும். மணிக்கணக்காக ட்ராவல்ஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சிலர்லாம் வந்து இரநூறு கிலோமீட்ரு முந்நூறு கிலோமீட்ரு அப் அண்ட் டவுன் போயெல்லாம் வந்து சில தொழில் பார்த்துட்ருப்பாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. இன்றைய காலகட்டத்தில் அதெல்லாம் தவறு. நிறைய டிஜிட்டல் உலகத்துக்கு வந்துட்டோம். ஆன்லைனாக சில விஷயங்கள்லாம் பிஸ்னஸை மாற்றணும், டிஜிட்டலாக கொண்டு போகணும். ஸோ நிறைய வந்து உடலை வருத்தி நீங்கள் போய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா ஆணுறுப்பு அப்படியே வந்து உள்ளே இழுத்துரும், உள்வாங்கிரும். ஸோ சில நேரங்களில் வந்து உடலை ஒரு ஒரே நாளில் இரநூறு கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் போயிட்டு வருவான். மத்தியானம் பிரியாணி சாப்பிடுவான், நைட்டு வந்தோடனே கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்றது. ஸோ வந்து உணவு ஒவ்வாமை ஒரு பக்கம், அதீதமான உடல் உழைப்பு ஒரு பக்கம், முரண்பாடான உழைப்பு ஒரு பக்கம், நைட் ஷிஃப்ட்டு. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப என்ன ஆகுனா வந்து ஆணுறுப்பு வந்து சுருங்கிரும், சதை போடாது, முப்பதுலேயே வந்து அப்படியே டயர்ட் ஆகிடுவீங்க. ஸோ உங்களுக்கான உணவை நான் வந்து அடுத்து சொல்ல போகிறேன். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார் நான் திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து கால் பண்ணுறேன் சார்.
சொல்லுங்கள் தம்பி, நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறீங்களா?
ஆமாம் சார், பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நிகழ்ச்சி பயனுள்ளதாக இருக்கா?
ஃபைனலாக இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு கால் பண்ணுறேன்
சரி, ஓகே. சொல்லுங்கள் தம்பி, என்ன பிரச்சனை?
சார். இப்போ எனக்கு பிரச்சனை என்னென்னா, உண்மையிலே வண்டி ஓட்டுறேன் நான் டிரைவரு.
சரி,
அப்பப்போ என்ன ஆகுதுன்னா வேற வண்டி ஓட்ட ஆரம்பிக்கும்.
ஓகே. அதாவது நீங்கள் வந்து வண்டி ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் ஓட்டுவீங்க?
ஆ நான் ட்ராவல்ஸ் வச்சுன்னு இருக்கேன்.
சரி, அதாவது டிரைவர்கள், அதாவது ஒரு ஆட்டோ டிரைவராக இருந்தாலும் சரி, இல்லை கார் டிரைவராக இருந்தாலும் சரி, லாரி டிரைவராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல இருந்து உட்காந்து அவங்க வந்து வண்டி ஓட்டுறது.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆமாம் சார்.
அந்த வண்டி ஓட்டுறப்ப வந்து கிளச்சை மாற்றுறது, கியரை இது பண்ணுறது, ஸ்டேரிங் பிடிக்கிறது, கண் நரம்புகளுக்கு அதிகமாக வேலை கொடுக்கறது.
ஆ
ஸோ அதெல்லாம் வந்து அவங்க நிறைய பண்ணுவாங்க.
ஆமாம்.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நரம்புகள் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து வீக் ஆகிடும், தளர்வாகிடும். ஆனால் வந்து பெரும்பாலும் டிரைவர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா புரோட்டா குருமாவை சாப்பிடுவாங்க, பிரியாணியை சாப்பிடுவாங்க.
ம்
அதை தான் நான் சொல்கிறேன், தொழிலுக்கு தகுந்த மாதிரி உணவு பட்டியலை வந்து ஒழுங்கு பண்ணிக்கணும்.
ம்
ஸோ அதனால் நீங்கள் ஏதாவது பரோட்டா குருமா சாப்பிட்றீங்கன்னா அதை விடணும், பாக்கு போடுறதா இருந்தால் அதை விடணும், அப்புறம் தண்ணி நிறையா குடிக்கணும்.
ம் என்ன சார்?
நீங்களாம் என்ன பண்ணலான்னா வந்து வண்டி ஓட்டுறதுனால சீரக தண்ணி, சீரகத்தை தண்ணியில் போட்டு நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு மூணு லிட்ரு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை பாட்டில் எடுத்து வச்சுக்கணும்.
சரிங்க சார்.
அந்த தண்ணியை வந்து அப்பப்போ சாப்பிடணும். அதே மாதிரி வந்து வண்டி ஓடுறப்ப வந்து ஒரு மிச்சரை நொறுக்கிறது, க ஏதாவது சேவு இல்லை வடை பச்சின்னு சாப்பிட்றத விட நீங்கள் ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறதுனால உங்கள் விதை வந்து பாதிக்கப்படும். நிறைய ஆட்டோ டிரைவர்ஸ் வராங்க, அவங்களாம் விதையில் வந்து வெரிகோசில் வந்துடுது, லாரி டிரைவருக்கு வெரிகோசில் வந்துடுது, விதை வீங்கி போகுது அப்படின்னா வந்து நீங்கள் ஒரே இடத்துல உட்காந்து வண்டி ஓட்டுறப்ப வந்து அதீதமான சூடு விதையில் உருவாகும்.
சரிங்க.
இந்த விதைக்கு வந்து ரொம்ப சூடு இருக்கக்கூடாதுன்னு தான் கடவுள் வந்து உள்ளே வைக்காமல் வெளியில் தொங்க விட்டுருக்கான்.
சரி.
அந்த தொங்குற விதையும் நாம் வந்து அப்படியே தொடைக்கு நடுவில் போட்டு அமுக்கிக்கிட்டு ஆறு மணி நேரம் வண்டி ஓட்டணும் அப்படின்னா விதை அவிஞ்சு போகும். அப்போ விதையில் வந்து கட்டி வரும், சில நேரத்தில் ரத்த கசிவு வரும், சில நேரத்தில் விதையில் அரிப்பு, நமைச்சல், அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்.
ஆ இருக்குது சார்.
ஸோ ஸோ இதெல்லாம் வந்து போகணும்னா வண்டி ஓட்டுறப்ப என்ன பண்ணால் ஒரு அரை கிலோ க திராட்சையை வாங்கி வச்சுக்கணும்.
சரிங்க சார்.
டெய் ஒரு ரெண்டு ரெண்டு திராட்சையை நல்லா விதையோடு மென்று சாப்பிட்டுக்கிட்டே வண்டியை ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த விதையில் உள்ள சூடு சரியாகும், விதையில் வலி வராது.
சரிங்க சார். சரிங்க.
அதே மாதிரி வந்து சிறுநீரை அடக்கக்கூடாது.
ஓகே.
டிரைவர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு சென்னைக்கு போகணும்னு சொல்லிட்டு, ஆமாம், மேல்மருவத்தூரில் ஒன்றுக்கு வந்தாலும் அடிக்காமல் கொண்டு போய் சென்னையில் தான் போய் அடிப்பான்.
ஆமாம் ஆமாம். சரிங்க.
ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி சிறுநீரை அடக்கக்கூடாது. சிறுநீரை வந்து க கழிச்சிடணும்.
இல்லை சார்.
மலம் வந்துச்சுன்னா மலத்தை கழிச்சிடணும். உடம்பு சூடாக இருக்கா, நீங்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு வண்டி ஓட்டலாம்.
ஆ
தலைக்கு நல்லா தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு வண்டியை ஓட்டுறப்போ உடம்பு சூடு இல்லாமல் இருக்கும். நீங்கள் போகிற நேரங்களில் வந்து வெள்ளரிக்காய், திராட்சை, தர்பூசணி அந்த மாதிரி பழங்கள் கிடைச்சா அதெல்லாம் சாப்பிட்றப்ப சரியாயிடும்.
சரி
விதையில் இப்பயும் வலி வருது அப்படின்னா நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்ப ஒரு தூக்கன்றது ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் தூங்கணும்.
சரி.
தூங்க போகிறப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நல்லா அதை கால் கிலோ கருப்பு திராட்சையை வாங்கி விதையோடு அரைச்சி ஜூஸ் எடுத்து தூங்க போகிறப்ப டெய்லி கிரேப் ஜூஸ் சாப்பிட்டு படுங்க.
ஓகே சார். சரி
விதை சார்ந்த எல்லா பிரச்சனையும் சரியாகும். அதே மாதிரி டெய்லி ஒரு கொய்யாப்பழம் சாப்பிடுங்க, அதுவும் சரியாகும்.
சரி, ஓகே சார்.
பார்லி அரிசின்னு ஒரு அரிசி இருக்குது.
ஒரு
அந்த பார்லி அரிசியை வந்து உங்கள் வீட்டில் வாங்கி கொடுத்துருங்க. ஒரு கையளவு பார்லி அரிசியை நைட்டு ஊற வச்சுட்டு அதில் கொஞ்சம் மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி எல்லாம் சேர்த்து காலையில் கஞ்சி மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.
சரி சரி
அதை சாப்பிட்லாம். இல்லை பார்லியவே நீங்கள் தோசை மாதிரியே அரைக்க முடியும். பார்லி வந்து ஒரு கால் கிலோ, அது கூட வந்து கொஞ்சம் கோதுமை ஒரு ஒரு நூறு கிராம் அளவு.
சரிங்க
ஸோ அந்த மாதிரிலாம் போட்டு அரைச்சி வச்சு நீங்கள் ஒரு தோசை மாதிரியும் சாப்பிட்லாம், அடை மாதிரியும் சாப்பிட்லாம்.
சரி.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள்.
ஓகே சார், சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்கள், வேறு ஏதாவது?
ஆ ஆமாம் சார், ஃபஸ்ட்டு இந்த அந்த டைமில் வலி இருக்குது சார்.
அதான் உங்களுக்கு விதை சரியில்லாதனால உங்களுக்கு உடனே வந்து வெளியேறிடுது.
ஓகே
நைட்டு வந்து சமைச்ச உணவு சாப்பிடாம செக்ஸ் பண்ணுற அன்றைக்கி என்ன பண்ணணும்னா ஒரு மாதுளம்பழம், சாயந்தரம் ஆறு மணிக்கு ஒரு இளநீ சாப்பிட்ருங்க.
சரி சரிங்க
அரை மூடி தேங்காய் சாப்பிடுங்க சாயந்தரமே.
சரி ஓகே
நைட்டு வந்து ஒரு மாதுளம்பழம், ஒரு செவ்வாழை, அஞ்சு அத்திப்பழம், அஞ்சு பேரிச்சம்பழம், அஞ்சு பாதாம் பருப்பு, அஞ்சு முந்திரி பருப்பு, பத்து வேர்க்கடலை, இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கிரேப் ஜூஸு, ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டுட்டு செக்ஸ் பண்ணி பாருங்கள், லேட் ஆகும்.
ஓகே சரி சார். ஓகே ஓகே.
ஏன் அப்படின்னா வந்து அதிகமாக வந்து பயணம் பண்ணுறவங்க, உடம்பு சூடு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து சமைச்ச உணவு சாப்பிட்டாச்சு அப்படின்னா சாப்பிட்டு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் வந்து சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் அங்கெல்லாம் கேஸ் ஃபார்ம் ஆயிரும்.
இல்லை இல்லை ம்
இந்த அப்டாமினல் கேஸ் வந்து பித்த வாயுவாக கன்வெர்ட் ஆகி விதையில் வந்து அதீதமான சூடை உண்டாக்கும்.
ஓகே ஓகே.
அப்போ விதை சீக்கிரமாக விந்த இறைச்சி வெளியில் கொட்டிடும்.
ஆ
சரியா? ஏன்னா ம் ம்
இல்லை சார், அந்த மாதிரி வரல. ஃபஸ்ட்டு டைம் அந்த மாதிரி ஆகுது. அப்புறம் ரெண்டாவது டைம் நார்மலாக தான் இருக்குது. ஆனால் என்ன ஒன்று வலி இருக்க ஆரம்பிக்குது விரதம்.
அதுதான். அப்போ நீங்கள் விதையை ஸ்கேன் பண்ணி பாருங்கள். சில நேரங்களில் விதையில் பிரச்சனை இருந்ததுன்னா அதனால் இருக்கும்.
ஓகே சார்.
இப்போ நான் சொன்ன உணவெல்லாம் சாப்பிட்டாலே சரியாயிடும். இருந்தாலும் கொஞ்சம் விதையை வந்து காப்லர் ஸ்கொரட்டம் ஸ்கேன்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்கேன் எடுத்து பாருங்கள்.
சரி ஓகே. இல்லை சார், இப்போ எதுவும் சார் சைஸு ரொம்ப சின்னதாக இருக்குது.
கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். நான் எல்லாத்துக்கும் தான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஓகே
ஆணுறுப்பு வந்து சதை போடுறதுக்கு இப்போ வந்து சில உணவு சொல்ல போகிறேன் ஒரு கேள்விக்கு, அதை கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ஓகே
நன்றி.
சரி.
ஸோ தொழில் சார்ந்த உணவுகளை வந்து நாம் வந்து வகைப்பாடு செஞ்சுக்கணும். நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ, ஒரு பஞ்சு மில்லில் வேலை செய்கிறீங்கன்னு வைங்க, உங்களுக்கு என்ன ஆகுனா வந்து அங்கே உள்ள டஸ்ட்டெல்லாம் வந்து உள்ளே போகும். ஸோ அப்போ நீங்கள் போய் பஞ்சு மில்லில் வேலை செஞ்சுக்கிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, ஐஸ் வாட்டரை குடிக்கிறது, மிரண்டா இப்போ வண்டோன்னு போட்டு அமுக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ பஞ்சு மில்லில் வேலை செய்கிறவங்க இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். ஏன்னா வந்து உங்களை அறியாமலேயே வந்து நாசி துவாரங்கள் வழியாக வந்து இந்த டஸ்ட்டெல்லாம் உள்ளே போகிறதுனால நுரையீரல் சார்ந்த சில அலர்ஜி வந்து அங்கே வரும். அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து நீர் நீர் வந்து குறைஞ்சிரும், தண்ணீர் சத்து வந்து குறைஞ்சி போகும். அதனால் பஞ்சு மில்லில் வேலை செய்கிறவங்களுக்கு பெண்களாக இருந்தால் வெள்ளைப்படுதல் வரும், பைல்ஸ் வரும்.
ஆண்களாக இருந்தாங்கன்னா வந்து அவங்களுக்கு சளி, இருமல், வீசிங் இருக்கும். அப்போ வந்து பஞ்சு மில்லில் வேலை செஞ்சுக்கிட்டு சிகரெட் அடிக்கக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாது, டிரைவராக இருந்துக்கிட்டு பாக்கு போடக்கூடாது. ஆனால் வந்து நாம் பண்ணுறதெல்லாம் முரண்பாடாக பண்ணுவோம். ஒரு தொழிலில் இருந்துக்கிட்டு முரண்பாடாக பண்ணிகிட்டு இருந்தோம்னா வந்து கண்டிப்பாக பிரச்சனையாகும். அதனால தான் வந்து இயற்கை மருத்துவம் சொல்லக்கூடிய பஞ்சதந்திரால நான் சொன்னேன் இல்லையா, நல்லா உழைக்கிறவனுக்கு தான் மூணு வேளை சாப்பாடு. உனக்கு வேர்வை வருதா, உன் வேலையில் வந்து உனக்கு வேலை செய்கிறதுனால உனக்கு வேர்வை வந்தது அப்படின்னா உனக்கு மூணு வேளை சாப்பாடு, இல்லைன்னா ரெண்டு வேளை போதும். ரெண்டு வேளை சாப்பிட்டாலே போகின்னு தான் சொல்கிறோம், சரியா? மூணு வேளை சுவா சாப்பிட்றவனா ரோகி, நோய்களின் கூடாரம் அப்படின்னு தான் வந்து இயற்கை மருத்துவத்தில் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து மூணு வேளை சாப்பிட்றத வந்து கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. அதை எப்படி பண்ணலான்னு நான் நேற்று நான் நிகழ்ச்சியில் சொன்னேன். ஜூஸாக நீங்கள் எடுக்கிறப்ப அதை வந்து அதை அரை வேளையாக தான் கொள்ளலாம். ஒரு வேளை உணவில் பாதி சாப்பிட்டதாக அர்த்தமாகும். அப்போ இரு வேளை ஜூஸ் மாதிரி இயற்கை உணவுகளை எடுத்துக்கிட்டு ஒரு வேளை வந்து நல்ல போஷாக்காக இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கிறப்ப வந்து அது பேலன்ஸ் ஆகிடும், சரியா? ஸோ அதனால் தொழில் சார்ந்த உணவுகளை வந்து வழிபாடு செய்யணும். ஒரு இண்டஸ்ட்ரியில் செ நைட்டு வந்து நைட்டு ஒரு சிலர்லாம் ஐடி ஃபீல்டில் வேலை செய்வாங்க. கம்ப்யூட்டரே கதியாக இருக்கிறப்ப எடுத்து லேப்டாப் எடுத்து தொடையில் வச்சு வேலை செய்வான் நம்ம ஆள். அந்த லேப்டாப்பில் இருந்து சூடு போட்டிருக்கிறது ஜீன்ஸ் பேண்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு மேலே இருக்கிறது வந்து லேப்டாப்பு. ஸோ அதோட அந்த மின்னணு கதிர்வீச்சு வந்து ஆணுறுப்பு போய் அப்படியே ஒரு பாய்ச்சி பாய்ச்சிரும். அப்போ என்ன ஆகுன்னா ஆணுறுப்பு சூடாகிற வரைக்கும் லேப்டாப்பில் வேலை செய்வான். அப்புறம் அதே லேப்டாப்பில் சூடாகிற மாதிரி படத்தை பார்த்து அவ்வளோதான், இட்லி சுட்டுருவான். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால் வந்து லேப்டாப்லாம் மடியில் வச்சு வேலை செய்யக்கூடாது. இரவு முழுக்க இரவு பணி செய்கிறீங்க, கணினி பணியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உணவுகள் ரொம்ப கவனமாக இருக்கும். இரவில் வேலை செய்கிறவங்க பழங்கள் தான் சாப்பிடணும், சரியா? ஸோ இரவு நேரத்தில் வந்து சாண்ட்விச் எடுக்கிறது, பன்னீர் பட்டர் மசாலா, நான், ரொட்டி, தந்தூரி, இந்த மாதிரிலாம் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து ஆணுறுப்பு என்றைக்குமே எந்திரிக்காது, சுத்தமாக போயிடும். ஐடி ஃபீல்டில் பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து டிவோர்ஸ் கேஸெல்லாம் வந்து பாருங்கள் நிறைய இருக்குது. ரீசன் என்ன அப்படின்னா வந்து அங்கே செக்ஸ் அப்டேட் அவனால் பண்ண முடியல. அது ஐடி ஃபீல்டு ஒர்க்கு ஒர்க் பண்ணிவிட்டு வந்து சாட்டர்டேலாம் வந்து நிறைய வந்து பார்ட்டிக்கு போகிறது, பஃபுக்கு போகிறது, டிஸ்கோதை போகிறது, சில நேர்கோட்டிக் ட்ரக்ஸ் எடுத்துக்கிறது, ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறது, வெஸ்டர்னைஸ்டாக வாழ்ந்து பழகிறது. ஸோ அதெல்லாமே வந்து நான் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கைக்கு அது ஒரு வேட்டு தான். கண்டிப்பாக வந்து ஒரு முழுமையான தாம்பத்தியத்தை தர முடியாது. அப்போ அது சார்ந்த உணவுகள் எடுக்கணும். இரவு நேர பணினா நீங்கள் முழுக்க முழுக்க கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா கஞ்சி மாதிரி திரவ உணவுகள் சாப்பிட்றது நல்லது. கம்மங்கஞ்சி, சோளக்கஞ்சி இப்படி தான் சாப்பிட்ணும். சிறுதானியங்கள் வந்து கண்டிப்பாக எடுக்கணும்.
அதாவது உணவே மருந்து, மருந்தே உணவு தான் வந்து இன்றைய கோட்பாடாக வந்து இருக்குது. இன்றைக்கெல்லாம் நாம் பார்த்தோன்னா இந்தியாவிலேயே தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய செயல்பாடுகள் அந்த மாதிரி இருக்குது. எந்த ஒரு அரசுமே செய்யாத ஒரு விஷயத்தை நாம் இன்றைக்கி வந்து வேளாண்மையில் பண்ணியிருக்கோமா இல்லையா? கிட்டத்தட்ட பதினொன்று புள்ளி ஏழு அஞ்சு ஹெக்டேர் லேண்டு வந்து இயற்கை விவசாய அடிப்படையில் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து இன்றைக்கி ஒரு பட்ஜெட்டே போட்டிருக்கோம். நான்லாம் வந்து ஆல் இண்டியா ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். பஞ்சாப்லாம் பார்த்தீங்கன்னா டோல்கேட் வந்து இன்றைக்கும் திறக்கல. அங்கே உள்ள ஃபார்மர்ஸ் எல்லாம் வந்து விவசாயிகள்லாம் வந்து பயங்கரமான ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு அங்கே உள்ள டோல்கேட்டெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் மூடி வச்சுருக்கிறாங்க. நான் போன வருஷம் ஆகஸ்ட்டில் போனப்பவே அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பத்து கோடி ரூபா லாஸை வந்து விவசாயிகள் உருவாக்கியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த வேளாண்மை சட்டத்தை எதிர்த்து. ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய வேளாண் பட்ஜெட்லாம் பாருங்கள், உண்மைக்கே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து வேளாண் சார்ந்து வேளாண் சார்ந்த ஒரு மருத்துவ முறை தான் Siddha maruthuvam. இந்தியாவில் வந்து பார்க்குறப்ப வந்து தமிழ்நாட்டுக்கே உள்ள தனி மருத்துவ முறை Siddha maruthuvam. இந்தியா முழுக்க ஆயுர்வேத மருத்துவம். ஆனால் தமிழனுக்கு உள்ள ஒரு தனிப்பட்ட மருத்துவன்றது Siddha maruthuvam. அது நமக்கு எவ்வளோ பெருமை. இந்த சித்த மருத்துவத்துக்கான மூலிகைகள் எங்கே விளையுது? வேளாண்மை சார்ந்து தான். உணவு பாதி மருந்து பாதி தான். ஸோ இன்றைக்கு இந்த வேளாண் சட்டத்தில் சொல்லப்பட்டதெல்லாம் பார்க்குறப்ப வந்து வரகு, தெனை, குதிரைவாளி, சாமை இதெல்லாம் வந்து நான் வந்து நான் நிறைய பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த வரகு, திணை, குதிரைவாளி, சாமையை வந்து மேம்படுத்துறதுக்கான சிறுதானிய இயக்கத்தை வந்து ஒரு அரசு கொண்டு வருதுன்னா அதெல்லாம் வந்து மிகப்பெரிய வரவேற்புக்குள்ள ஒரு விஷயம். சிறுதானியங்கள் அவ்வளோ நல்லது. நாங்கள் ரிசர்ச் பண்ணியிருக்கோம். சிறுதானியங்களை வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நாங்கள் நிறைய வந்து இயற்கை மருத்துவ கருத்தரங்கங்கள் அந்த நேரங்களில் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். தமிழர் சித்த உணவியல் இயற்கை மருத்துவ சங்கம்னு இன்றைக்கி வரைக்கும் வச்சு நாங்கள் வந்து வரகு சாப்பிடுங்க, குதிரைவாளி சாப்பிடுங்க, தினையை சாப்பிடுங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்லிகிட்ருக்குறோம். வரகுல என்னென்ன உணவுகள் செய்யலாம், சாமையில் என்ன உணவு செய்யலாம், திணையில் என்ன உணவுகள் செய்யலாம்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் வந்து ஸ்பீச் கொடுக்குறோம், டீச் பண்ணுறோம். அப்படின்னா வந்து உணவு ஒழுங்காக இருந்தால் தான், உணவு ஒழுங்கான முறையில் இருந்தால் தான் வந்து அதை வந்து நாம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஊட்டமான நிலைக்கு, ஒரு எதிர்ப்பு திறன் சார்ந்த நிலைக்கு கொண்டு போக முடியும். நமக்கு இருக்கக்கூடிய தன்னிறைவு இன்றைக்கி நமக்கு அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடிய கேரளாவில் கிடையாது. உணவு உணவு சார்ந்த தன்னிறைவு வந்து அங்கே கிடையாது. எந்த இடத்துல பதப்படுத்தப்பட்ட உணவுகள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்களோ அங்கே தான் வந்து நமக்கு இந்த கொரோனாலாம் கூட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து ஏன் அப்படின்னா அந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளை யார் அதிகம் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பங்கல் டிசீஸ் வந்து ரொம்ப ஈஸியாக ஃபார்ம் ஆகிடும். வளர்ந்த நாடுகள் சொல்கிறோம், அமெரிக்காவில் வந்து அதிகமாக இருக்குது, இத்தாலியில் அதிகமாக இருக்குது, ஃப்ரான்ஸில் அதிகமாக இருக்குது கொரோனா, இங்கிலாந்தில் அதிகமாக இருக்குன்னா வந்து அவங்க வந்து உணவில் வந்து தன்னிறைவு ஆகலை. உணவில் தன்னிறைவு ஆயிருந்தாங்கன்னா கொரோனாவோட தாக்கம் அந்தளவுக்கு அவங்களுக்கு இருக்காது.
பல இங்கேருந்து இறைச்சி எல்லாமே வந்து வளரும் நாடுகள்லேருந்து மாட்டு இறைச்சியிலேருந்து பன்றி இறைச்சியிலேருந்து கோழி இறைச்சியிலேருந்து மீனுலேருந்து இறால்லேருந்து எல்லாமே பதப்படுத்தப்பட்டு அவங்க வாங்கி சாப்பிட்றாங்க. பதப்படுத்தப்பட்டு அங்கே போகக்கூடியது அங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் மூணு மாதம் ஆறு மாதம் இருக்கும். அதை அவன் எடுத்து சமைச்சு சாப்பிட்றப்ப அவனுக்கு எவ்வளோ ஃபங்கல் உண்டாகும். இதுதான் வந்து இது. ஆனால் வந்து இன்றைக்கி நம்ம அரசால் உருவாக்கப்பட்ட சிறுதானிய இயக்கம்ன்றது வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து வரணும். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தரிசு நிலங்கள்லேயும் வரகு, தெனை, குதிரைவாலி, சாமையை பயிரிடுற மாதிரி படித்த பட்டதாரிகளை கொண்டு நல்ல ஒரு ஒரு வி விவசாயம் சார்ந்த ஒரு கூட்டமைப்பை வந்து உருவாக்கணும். உருவாக்கி இந்த உணவு தேவையை வந்து நம்ம இன்னும் அதிகப்படுத்தணும். அந்த உணவு நாம் என்ன உணவுகளை பயிரிடுறோமோ அந்த பயிரிடப்பட்ட உணவை வந்து வேல்யூ ஆடட் செய்யணும், மதிப்பு கூட்டல் செய்கிற மாதிரி. அதிலேருந்து சில உணவுகளை செய்கிற மாதிரி, ஸ்வீட் செய்கிற மாதிரி, ஸ்நாக்ஸ் செய்கிற மாதிரி சில தொழில் முனைவோருக்கான சில வழிகளையும் திறந்து விடணும். ஸோ அந்த மாதிரி திறந்து விடுறப்ப வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு ஊட்டமான நிலையை, ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு மாநிலமாக நாம் வந்து மாற முடியும். ஸோ அதனால் வந்து எல்லாருமே சிறுதானியங்கள் சாப்பிடுங்க. ஸோ பதப்படுத்தப்பட்ட உணவுகள் நிறைய எடுக்கிறப்ப உணவுக்காக மற்ற மாநிலங்களையோ நாடுகளையோ நாம் சார்ந்து இருக்கிறப்ப நிறைய நோய்களுக்கு உள்ளாகும். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு திறன்றது குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாத மாதிரி நம்மளுடைய உணவுகளை வந்து பட்டியல் போடணும். ஸோ வந்து அதனால தான் என்னுடைய நிகழ்ச்சியை நான் உணவியல், உணர்வியல், உளவியலாக நான் வந்து பகுத்து கொடுத்துட்ருக்கேன்.